நேற்று கிளம்பியிருந்தோம். இப்போ வரும்போதே கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் வண்டி பிரச்சனை பண்ணிச்சு லேசாக. நம்ம நின்று ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான் வந்தோம். கூடையில் நிப்பாட்டிட்டோம். அகத்தியர் நாமத்தை சொல்லிட்டு அவர் மேலே பாரத்தை போட்டு வந்தாச்சு. வரும்போது ஒரு பையனுக்கு கொஞ்சம் திடீர்னு உடம்பு வலிக்கு நான் படுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்லேயே படுத்துட்டாப்புல. கொஞ்சம் மெதுவாக போங்க, எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் ஏதோ ஒரு இதாக தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் சாமி ஜாமான் வாங்க சொன்னாங்க. அப்போ ஜாமான் வாங்க நிப்பாட்டியிருந்தோம், அந்த கயத்தாரில் நிப்பாட்டியிருந்தோம். அங்கே ஒருத்தர் வந்து எங்ககிட்ட ஒரு காசுக்கு சாப்பிட காசு ஏதோ கேட்டார், 10 ரூபா ஏதோ கேட்டார். அப்போ கொடுத்துட்டு அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, பார்த்து போங்க அப்படின்னு சொன்னார். அவர் ஏன் அப்படி சொல்லணும்னு தெரியல, அது வந்தது யாருன்னு தெரியல, யாருன்னு சொல்லுங்க. நான் அவர் வாங்கிட்டு நல்லா இருங்கன்னு சொன்னால் அது வேற கதை, பார்த்து போங்க மெதுவாக போங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனார். அது எந்த சித்தர் எந்த சிவம்னு தெரியல.
சூட்சம நிலை நிகழ்ந்தேறும் சபை, சூட்சமங்கள் நிகழ்த்தும் சபை. யாம் உரைத்தவாறு கலியுகத்தில் இறை நேராகவா வந்து பணியாற்றும்? அகத்தியன் நேராகவா வந்து பணியாற்ற முடியும்? ஒரு மானிடன் உருவில் ஒரு சிவகுருவின் வடிவில் அமர்ந்துதானே பணியாற்ற வேண்டும். ஆகவே தலமதை தேர்ந்தெடுத்து அகத்தியன் பணியாற்றுகின்றவாறு சீடர்கள் பயணப்படுகின்ற ஒவ்வொரு காலகட்டங்களிலும் அவரவர்களுக்குரிய ஜாதக நிலைகளுக்குள் இருக்கக்கூடிய வினை நிலைகளை வேறறுக்கக்கூடிய சூட்சம காட்சி நிலைகள் நடந்தேறுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஆசி வழங்குகின்ற நிலை போல பார்த்து செல்லுங்கள் என்று கூறிய அந்நிலை, இடர் இன்னல் ஏதும் வருகின்றது பார்த்து செல்லுங்கள் கவனமாக என்று உரைத்த உரையல்ல அது. நீங்கள் செல்வது சிவசபையை நோக்கி, சிவசபையை நோக்கி செல்கின்ற பொழுது என் போன்ற மானிட உருவில் வரும் கணங்களையும் பார்த்து செல்லுங்கள் என்று உரைக்கின்ற நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
புரிந்து விட்டது. ஓம் அகத்தீசாய நம.
யாம் ஒரு சித்த கணமே, சிவசபையின் கணமே ஒன்றாக வருகின்றோம் என்பதை உணர்த்துவதற்காக எங்களை பார்த்து செல்லுங்கள் என்று கூறிய நிலை என்று அகத்தியன் உரைத்து நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நீர் உரைத்தவாறு ஆரம்பம் என்றாலே பிரச்சனை தானே. எவ்விடத்திலும் எந்நிலையிலும் எத்தகைய தளத்திலும் ஆரம்பம் என்றால் பிரச்சனை தான் எவருக்கும். அவ ஆரம்ப நிலையை தாண்டி அருளாற்றல் கொண்ட பேரின்ப நிலையை அடைகின்ற பொழுது ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய இடர் இன்னல் நிலைகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஆற்றலினை பெற்றுக் கொள்கின்றான் என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
இதுவே சூட்சம பெரும் மாற்ற பரிமாண நிலை கொண்ட சபையிலிருந்து உணர்த்துகின்ற நிலை என்று அகத்தியன் உரைத்து நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமான அருள் காட்சிகள் இது போன்று தென்படுகின்ற அனைவரும் சூட்சமதாரிகளாக வந்து உரைத்து செல்கின்ற அத்துணை காட்சிகளும் இறை சபையின் கணங்களே என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.